திருச்செந்தூர் முருகரை கும்பிட்டா உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா துக்கமும் போயிட்டு சந்தோஷம், ப்ராப்ளம்ஸ், கடன் தொல்லை, இல்லை உடல்நல குறைவு எது இருந்தாலும் போயிடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நானும் அதோட நம்பிக்கையில் தான் நான் ரொம்ப நாளாக இந்த முருகரை கும்பிட்டுட்டு வரேன். சின்ன வயசுலலாம் நம்ம சாமி கும்பிடும் போது நம்மளுக்காக தான் வேண்டிப்போம். என்னென்ன வேண்டிப்போம்? நான் தெரிஞ்சு எனக்கு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அம்மா இது வாங்கி தரணும், அப்பா இது வாங்கி தரணும், அம்மா அடிக்கக்கூடாது, அப்பா அடிக்கக்கூடாது, இதில் நான் வீட்டில் மாட்டிக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டிப்பேன். அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் படிக்கும் போது நான் பாஸ் ஆகிடணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டிப்பேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நல்ல இடத்துல கல்யாணம் ஆகணும், நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிப்போம். ஆனால் ஒன்ஸ் நம்மளுக்கு கல்யாணம் ஆகி குழந்த பிறந்த பிறகு நம்ம குழந்த நல்லா இருக்கணும், குழந்த நல்லா படிக்கணும், குழந்தைக்கு உடல் நலம் நல்லா இருக்கணும், குழந்தைக்கு இது வாங்கி தரணும் கடவுளே, அது செய்யணும் என்னால், என் குழந்தை ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், அப்படி தான் வேண்டிக்கிறோம். ஒரு ஒரு காலத்தில் நம்ம ரொம்ப செல்ஃபிஷாக நம்மளுக்கு நம்மளுக்குன்னு இருக்கிறது, நம்மளுக்கு ஒரு குழந்த பிறந்த பிறகு எல்லாமே அவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அது மாறிடுச்சு. அது எப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ நம்ம லைஃபே வந்து அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. இப்போ நான் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறேன்னா அது அவளுக்கு ஏதாச்சும் ஒரு ஹசார்னஸ் கொண்டு வந்துருமா, இல்லைன்னா அவளுக்கு இது பிடிக்குமா. நான் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேன்னா கூட அவளை கேட்பேன், அம்மா இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்காடா, அம்மா போட்டால் நல்லா இருக்குமாடா, நல்லாயிருக்கும். அவளுக்கு வந்து பர்பிள் கலர் ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட நிறைய purple colour and blue colour தான் இருக்குது. ஏன்னா அவளுக்கு அந்த ட்ரெஸ்ஸு தான் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு எனக்குன்னு பிடிக்கிற கலரை நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். அவளுக்கே ட்ரெஸ் எடுக்கிறதுனாலும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுக்கிறோம். அவகிட்டேயும் நிறைய பர்பிள்ஸ் தான் இருக்குது. பட் குழந்த சந்தோஷம்தான் நம்ம சந்தோஷம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்குக்கு எப்படி குங்குமம் வைப்பீங்க? நான் வந்து அங்கங்கே போ மஞ்சள் வச்சு அங்கங்கே குங்குமம் வைப்பேன். முகத்துக்கிட்ட, அம்மன் பாதத்துக்கிட்ட அது மாதிரி நான் வைப்பேன். ஆனால் சில பேர் வந்து ஃபுல்லாக சாமிக்கு அந்த மேலே இருக்கிற எல்லாத்துக்குமே மஞ்சள் பூசிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வைக்கிற பழக்கமும் சில பேர் இருக்குது. அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் ரெண்டு விதமாகவும் வைப்பேன், இப்படியும் வைப்பேன், அப்படியும் வைப்பேன். எனக்கு இன்றைக்கி இப்படி வைக்கணும்னு தோணுச்சு, அதனால நான் இது மாதிரி வச்சேன்.
நான் இந்த வீட்டுக்கு வரும்போதே இந்த பூஜை அறை இங்கேயே தான் இருந்தது. அதில் சில சிலைகளும் இருந்தது, சாமி சிலைகள். அதெல்லாம் நான் எதுவுமே எடுத்து போடாமல், சாமி சிலைகள் வந்து உடஞ்சிருந்தால் தான் நான் எடுத்து போடுவேனே தவிர இல்லைனா எதுக்குன்னு சொல்லிட்டு இதுலேயே இதே பூஜையிலேயே அறையிலேயே நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பூஜை அறை ரொம்ப சின்னது தான், அந்த ஷெல்ஃப் ரொம்ப ரொம்ப சின்னது. ஆனால் அதில் எவ்வளோ சாமி வைக்க முடியுமோ அந்தளவுக்கு வச்சு நான் சாமி கும்பிட்டுட்ருக்கேன். இன்றைக்கி சாமிக்கு படைக்கிறதுக்காக கொஞ்சம் கேரட் ஹல்வா செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். இந்த கேரட்டை துருவும் போதே எனக்கு கை வலிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டு வேண்டாம் உனக்கு கை வலிக்கும், நான் வந்து செய்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு அவர் தான் துருவி கொடுத்தாரு. நான் ரொம்ப ஸ்வீட்டெல்லாம் செய்ய மாட்டேங்க. ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு நிறைய ஸ்வீட் நாங்கள் கொடுக்க மாட்டோம். நாங்களும் ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ஸ்வீட்டு விரும்பி சாப்பிட மாட்டோம். நாங்கள் ஸ்பைஸியான பொருள்ஸாக தான் சாப்பிடுவோம். ஸோ ரொம்ப ஒரு ஒரு கேரட் ஒன்றே கால் கேரக்டர் அளவுக்கு தான் நாங்கள் எடுத்துகிட்டு நாங்கள் ஸ்வீட் பண்ணோம். கீ சுகரு எல்லாமே ரொம்ப மினிமலாக தான் இருக்கும். நிறைய நாங்கள் போடுறதில்ல. ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்குன்னு ஒன்று, அது என்னவோ எங்களுக்கு நிறைய ஸ்வீட் இருந்தாலும் பிடிக்காது. அதே மாதிரி நல்லா ரொம்ப ஆயிலியாக ரிச்சாக இருந்தாலும் பிடிக்காது. இந்த கேரட் அல்வாவில் நிறைய பேர் கோவாலாம் போட்டு செய்வாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரிச்சாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரிச்சாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ஆனால் வந்து எனக்கு வந்து நான் செய்யறதே ரொம்ப கம்மி அமௌண்ட்டு, ஒரு ஒரு பவுல் அளவுக்கு தான் எங்கள் மூணு பேருக்குமே நான் செஞ்சேன். அதுவும் சாமிக்கு ஸ்வீட் கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு, இல்லைனா வந்து நான் ரொம்ப ஸ்வீட் பண்ணுற பர்சனே கிடையாது. ஸோ வந்து ரொம்ப கம்மியாக பண்ணிவிட்டு மில்க்லேயே வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு கோவாலாம் நான் எதுவும் போடலை. Just sugar, ghee, cashew nuts அதெல்லாம் போட்டு நான் இறக்கிட்டேன். இந்த பால் வந்து சில பேர் வந்து குக்கரில் போட்டு இந்த கேரட்டை பாயில் பண்ணி விசில் வச்சு எடுத்து பண்ணுறவங்களும் இருக்காங்க. அது இன்னும் நல்லா வேகும், சீக்கிரமாக வெந்துடும். சில பேர் வந்து இந்த துருவி போடாமல் கேரட்டை வந்து கிரைண்ட் பண்ணிவிடுவாங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் பால் ஊற்றி அதில் வேக வச்சு எடுப்பாங்க. அதுவும் சீக்கிரமாக ஆகிடும். ஆனால் எனக்கு என்னவோ சரி இப்படியே பண்ணலாம், கொஞ்சம் கேரட் இருக்கிறது தெரியட்டும், நம்ம கிரைண்ட் பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இதில் என்ன ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்னா, சில பேர் வந்து க்ரீமியாக சாப்பிடுவாங்க, சில பேர் நல்லா சுண்ட காய வச்சும் சாப்பிடுவாங்க. நான் ரெண்டு விதமாக இல்லாமல் இன்பிட்வீனில் எடுத்துக்கிட்டேன். இறக்கும் போது ரொம்ப கம்மியாக கேஷ்யூவும் பாதாமும் போட்டு கொஞ்சம் கார்னிஷ் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். அதுவும் எனக்கு நட்ஸு ரொம்ப நாங்கள் விரும்பி சாப்பிட மாட்டோம், பட் பிடிக்கும். பட்டு ரொம்ப ரொம்பலாம் அப்படியே நச்சுக்கு நச்சுக்குன்னு நிறைய அமௌண்ட் ஆஃப் கேஷ்யூஸ் பாதாம்ஸ்லாம் போட மாட்டோம். ஒரு அடிக்குவேட் அமௌண்ட்டு தான் போடுவோம். அதுக்கப்புறம் ஸ்வீட்டு ரெடி ஆகிடுச்சு. அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லிவிட்டு பூஜை பண்ண இதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டோம். என் வாசல் வந்து ரொம்ப சின்ன வாசலுங்க. அதில் வந்து கோலம் போட்டால் அதை நம்ம தாண்டி தான் வரணும். ஏன்னா அவ்வளோதான் சின்ன வாசலுன்றதுனால அந்த கோவில் கோலத்தை மிதிச்சுட்டு வர மாதிரி தான் இருக்கும். தாண்டியும் வர முடியாது, சைட்லேயும் வர முடியாது. அதே மாதிரி என் வாசல் வந்து ஒரு மாதிரி பேஜ் க்ரீம் கலரில் இருக்கிறதுனால அதில் சாக் பீஸில் கோலம் போட்டாலும் பெருசாக தெரியாது, கோலமாவில் போட்டாலும் சீக்கிரமாக கலைஞ்சிடுது. நான் கோலம் ஏன்னா நான் அதை தாண்டி தான் வரணுன்னும் போது பாப்பா இருக்கிறதுனால அவள் கலைச்சி விட்ருவா. அதே மாதிரி கோலமாவில் போடும் போது அது ரொம்பவும் நிற்க மாட்டுது. அது ஒரு மாதிரி டைல்ஸ் ரொம்ப வழ வழன்னு இருக்கிறதுனால அது கோலம் வந்து ஈவனாக போடவே முடியல. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மா கோலம் போடலாம். நம்ம அரிசி மாவை அரைச்சி கோலம் போடலாம். இது என்னென்னா எனக்கு ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து அப்படியே இருக்கும், நான் போட்ட மாதிரியே இருக்கும், கலையாது. பெருக்கும் போதும் அது பெருசாக போகாது, லைட்டாக தான் போகும், ரொம்ப பெருசாக போகாது. நான் லாஸ்ட் டைம் போட்ட நியூ இயர் கோலமே ரொம்ப நாள் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு எனக்கு அப்படியே இருந்தது. ஸோ இப்போ நான் அதோட ஒரு ஃப்ரைடே அது மாதிரி இந்த கோலம் போட்டால் போதும், நடுவில் நான் எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை. மாவும் ஒரு வாட்டி அரைச்சி வச்சுக்கிட்டேன்னா எனக்கு ஒரு ஒன் வீக்குக்கு வரும். நான் திரும்பி திரும்பி அரைச்சிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா போதும். சாமிக்கு நான் பூவெல்லாம் வச்சுட்டு நல்லா அலங்காரம் பண்ணேன். சின்ன வயசுலலாம் எனக்கு தெரிஞ்சு ஞாபகமே இல்லை சாமிக்கு சாமந்தி பூ உதிரியாக கொடுப்பாங்கன்ட்டு. அப்போல்லாம் கட்டி தான் கொடுப்பாங்க. எங்கள் அம்மா மாலை மாலையாக போடுவாங்க சாமிக்கு. ஒரு அஞ்சு முழம் ஆறு முழம்னு வாங்குவாங்க. அப்போவே அது ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இப்போது வந்து ஒரு பத்து சாமந்தி ஒரு நாலு ரோஸையே ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு விற்கிறாங்க. அதுவும் பரவாயில்லங்க. இந்த ஃபெஸ்டிவல் டைம்ஸில் இப்போ பொங்கல்லாம் வரப்போது பாருங்கள், நியூ இயர்க்கெலாம் வந்து எனக்கு எயிட்டி ருபீஸ் கொடுத்தாங்க. ஐயோ வாங்கியே ஆகணுமான்ற அளவுக்கு இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், சில டைம் வந்து ஒரு டூ டு த்ரீ டேஸ் முன்னாடியே நான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். ஸோ that அது ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அன்னியோட ஃப்ரெஷ்னஸ் இல்லைனாலும் ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ என்னால் அப்படி வந்து பண்ண முடியுமே தவிர அன்றைக்கி அதை விட மல்லிகைப்பூலாம் வாங்கினேன்னா சில நாள் நூறுரூபாய்க்கு ஒரு முழம் விற்றுருக்கு, சில நாள் நூற்றி இருபது ரூபாய்க்கெலாம் விற்றுருக்கு. இப்போல்லாம் நான் பூ வைக்கிறதே நிறுத்திட்டேங்க. ஏன்னா அவ்வளோ காசு கொடுத்து நம்ம பூ வாங்கணுமா, நம்ம பூ வைக்காமலே இருக்கலாம். அதுக்கு மேலே என் பொண்ணுக்கு நான் ஆசையாக தலைவாரி பூ வைப்பேன். அவளுக்கு ஓரளவுக்கு முடி இருக்குது. ஆனால் வந்து அவள் என்ன பண்ணுவாள், அந்த மூ முடியில் இருக்கிற பூவெல்லாம் பிச்சு எடுத்து அப்படியே கீழே கொட்டி வச்சுடுவா. இல்லைனா வந்து எனக்கு பூ வேண்டாம் பூ வேண்டாம்னு சொல்லிட்டுடுவா. எனக்கு அந்த பூ வாடி வீணாக போகிறதும் அது கொட்டும் போதும் எனக்கு மனசே இருக்காது. என்னடா நம்ம இவ்வளோ காசு கொடுத்து வாங்கினோம், இது ஒரே நிமிஷத்தில் இப்படி கொட்டிட்டாளேன்னு சொல்லிட்டு நான் பூ வாங்குறதே விட்டுட்டேன். எப்பயாச்சும் எனக்கு ஆசை இருந்ததுன்னா ரோஸ் வைப்பேனே தவிர நான் வந்து அவளுக்கு மல்லிகைப்பூ வாங்கி வைக்கிறது ரொம்ப ரேர். எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகிடுச்சுங்க நான் வாங்கி வைக்கி. அப்புறம் இந்த ஸ்டென்சில்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நான் போடுறேன் நான் போடுறேன் நான் தான் சாமிக்கு பண்ணுவேன், எனக்கு ஆசையாக இருக்குது நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது அப்புறம் அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படியோ பண்ணிவிட்டு, மம்மி நான் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பாட்டு பாட போகிறேன், நான் அரோகரா சொல்ல போகிறேன், கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு சொல்ல போகிறேன், நான் வேல்முருகன் பாட்டெல்லாம் பாட போகிறேன், நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ என்ன பாடினாலும் நான் வா மியூட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ரெக்கார்ட் தான்மா கொடுக்க போகிறேன், அது இல்லாமல் நீ ஏதாச்சும் பாடி அதுக்கு காப்பி ரைட்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ப்ராப்ளம் ஆகிடும், அதனால் நானே பண்ணிக்கிறேம்மா. சரிம்மா நீங்கள் அப்படியே பண்ணுங்கள், ஆனால் நான் அட்லீஸ்ட்டு பூஜை நான் பண்ணுறேன், பால் அபிஷேகம் நான் பண்ணுறேன். நான் கேட்டேன், நீ என்னம்மா பண்ணுவ, உனக்கு பண்ண தெரியாது, நீ என்னன்னு பூஜை பண்ணுவ, நீங்கள் என்னம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அப்படியே செய்கிறேம்மான்னு சொல்லிட்டு, சரி நமக்கு நம்ம செய்கிறத விட குழந்தைங்க செஞ்சால் அது ரொம்ப ஸ்பெஷலில், கடவுளுக்கு இன்னமும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீயே பண்ணுமான்ட்டு. சில பேர் கேட்பீங்க, நீங்கள் என்ன இவ்வளோ சிம்பிளாக பண்ணுறீங்க, ஒரு கிண்ணத்தில் வச்சு இது மாதிரிலாம் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்கலாம். எனக்கு வந்து எந்த ஃபேன்சி ஐட்டம்ஸும் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தோணுது. கடவுளை நம்ம எப்படி கும்பிட்றோமோ அதே மாதிரி கும்பிடலாம். இது மாதிரி தான் ஒரு பவுல் வாங்கி உருளி வாங்கி அதில் வச்சு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்ம வீட்டில் நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக எப்படி இருக்கோ அது மாதிரி பண்ணாலே கடவுளுக்கு பிடிக்கும். நம்ம பண்ணுறது நல்லா செய்யணும், சுத்தமாக செய்யணுமே தவிர இந்த மாதிரி ஒரு லக்ஸரி ஐட்டம்ஸ் வாங்கி தான் சாமிக்கு பூஜை பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி நான் தான் மஞ்சள் வைப்பேன், நான் தான் குங்குமம் வைப்பேன்னு சொல்லிட்டு வச்சா அவளுக்கு வைக்கவே தெரியல. அப்புறம் நான் தான் வந்து அம்மா நீ வைக்கிறது தப்பு, உனக்கு குங்குமம் எடுக்கவும் தெரியல, மஞ்சள் வைக்கவும் தெரியல, அதனால் வந்து நானே வைக்கிறேம்மான்னு சொல்லிட்டு நானே வச்சு விட்டேன். சரிம்மா நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் கற்றுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தா. அவள் என்ன வேண்டுவான்னு கூட எனக்கு தெரியல. ரொம்ப நாளாக டெய்லி மார்னிங் போவாள், சாமி கும்பிடுவா, ரொம்ப நேரம் வேண்டுவா, ஆனால் என்ன வேண்டுவானே தெரியாது. ஒரு மாதிரி முணுகிட்டே இருப்பாள். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நின்றுட்டு வேண்டுவா. நீ என்னடி வேண்டுற என்னடி வேண்டுன்னா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் வேண்டினேன், நான் இன்றைக்கி ஸ்கூலில் டெஸ்ட்டில் பாஸ் ஆகணும்னு வேணேன், அப்பா அம்மா என்னை அடிக்கக்கூடாதுன்னு வேணேன் அப்படி தான் சொல்லுவாள். அப்புறம் நான் யோசிப்பேன், நம்மளும் சின்ன வயசில் இப்படி தானே இருந்தோம், நம்ம பாப்பாவும் இப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு, கடவுளே என் குழந்த நல்லா இருக்கணும், என் ஹஸ்பண்ட் பிஸ்னஸ் நல்லா போகணும், நானும் இந்த யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இதுவும் நல்லா ஓடணும், எங்கள் லைஃப் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்ததுன்னா, சஜஷன்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் சஜஷன்ஸை எடுத்துகிட்டு நான் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்க பார்த்துக்கிறேன். அப்புறம் வெளியே இருக்கிற வாசலுக்கு பூ வச்சுட்டு ஒரு அகல் விளக்குல விளக்கேற்றிட்டு, அதுக்கு என்னென்னா அந்த அகல் விளக்குக்கு வந்து ஒரு மூடி இருக்கும். ஏன்னா நான் வெளியே விளக்கேற்றினாலே காற்றுல அணைஞ்சிடுது. அதனாலேயே அந்த அகல் விளக்குக்கு ஒரு மூடி இருக்கிற மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்து அதுக்கு விளக்கேற்றி அதுக்கு சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹார்ஸ் மட்டும்தான் எரிய வச்சுடுவேன். ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப சின்ன விளக்கு, அது சீக்கிரமாக எரிஞ்சு ஒரு மாதிரி அடி பிடிச்சிடுது. அதனால் ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு அதை எடுத்துட்டேன். இன்றைக்கி சாமி கும்பிட்டது இதுதாங்க. நான் அடுத்து உங்கள் வேறு விலாகில் பார்க்குறேன். Thank you.